யாம் அறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து கடன் பிரச்சனைக்கான ஒரு சின்ன தீர்வு தான். இது வளர்பிறை அஷ்டமியோ இல்லை தேய்பிறை அஷ்டமியோ செய்யலாம். பைரவருக்கான ஒரு வழிபாடு இது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பைரவருக்கு வந்து பார்த்தீங்கன்னாலே எலுமிச்சை பழத்தில் விளக்கு போட்டாலே கடன் பிரச்சனைகள் தீருன்னுவாங்க, உண்மை. அது இல்லாமல் வேறு என்ன செய்யலாம்? அதே போல் வந்து இதில் வந்து செய்வின பிரச்சனையும் தீரும். என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பைரவருக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு வாசனை திரவியம் வந்து பார்த்தீங்கன்னா புனுகும் ஜவ்வாதும். இந்த புனுகு ஜவ்வாது வந்து அஷ்டமியில் வந்து பைரவருக்கு அபிஷேகம் நடக்கும். நடந்து முடிஞ்சோடனே அலங்காரம் பண்ணுற நேரத்தில் இந்த புனுகு ஜவ்வாது வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களை சுற்றி இருக்கவங்களோட கடன் பிரச்சனை தொல்லை நீங்கும். ப்ளஸ் வந்து செய்வினை பில்லி சுனி இந்த மாதிரி ஒரு பிளாக் மேஜிக் ட்ரிக்ஸ் நடக்குதுல்ல, அந்த மாதிரி விஷயங்கள் வந்து நீங்கி நீங்கள் அதுலேருந்து விடுபட்டு வெளில வருவீங்க. இது வந்து அஷ்டமியில் பைரவருக்கு தேய்பிரையோ வளர்ப்பிறையோ அந்த மாதிரி அஷ்டமியில் வந்து பைரவர் இருக்க கோயிலில் வழிபாடு நடக்கும். வழிபாடு நடக்கும்போது இதை செஞ்சு இதை செஞ்சுன்னு வாங்க. புனுகும் ஜவ்வாதும் வாங்கி கொடுத்து அவருக்கு இது பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களோட கடன் பிரச்சனையும் சரி, இந்த மாதிரி பிளாக் மேஜிக் பிரச்சனையும் சரி தீர்ந்து நீங்கள் அதுலேருந்து விடைபெற்று வெளில வருவீங்க. நன்றி, வணக்கம். தயவு செஞ்சு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை. அந்த பெல் ஐக்கானும் தயவு செஞ்சு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.